ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா ஏகாதசி வழிபாடு தாங்க. பெருமாள் அவதாரங்களில் பல முக்கிய அவதாரங்களில் ஏகாதசியில் அவதரித்துள்ளதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளை வழிபடுபவர்களுக்கு செல்வாதி செல்வங்கள் அனைத்தும் இல்லம் தேடி வரும் என்பது நம்பிக்கை. விரதங்களில் முக்கிய விரதமாக சொல்லப்படுவது மாத ஏகாதசி. அன்று வழிபடும் முறையை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செல்வத்துக்கு அதிபதியான பெருமாளை இன்று நாம் வணங்கினால் நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைப்பதற்கு வழி செய்வார் என்பது நம்பிக்கை. நாம் செய்த பாவ புண்ணிய கணக்குகளுக்கு தகுந்தபடிதான் கடவுள் நமக்கான பொருளாதார கஷ்டங்களையும் கடன் சுமையையும் ஆரோக்கிய ரீதியாக சில பல பிரச்சனைகளையும் கொடுப்பார். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் அனைவருக்கும் கர்ம வினையிலும் பாவ புண்ணிய கணக்குகளும் நம்பிக்கை இருக்கும். உங்களுக்கு இதில் நம்பிக்கை இருந்தால் இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சு பாருங்க. செய்த பாவங்களை நீக்கி புண்ணியத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்றால் மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி திதி அன்று, வளர்பிறை ஏகாதசி திதி அன்று இந்த பெருமாளை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மாதத்திற்கு 2 ஏகாதசி வரும். ஒன்று வளர்பிறை ஏகாதசி, 2 தேய்பிறை ஏகாதசி. இன்று தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இன்றைய தினத்தில் தேய்பிறை ஏகாதசி மிக மிக சிறப்பு வாய்ந்த ஏகாதசி. தை மாதத்தில் வரும் அத்தனை நாட்களுமே சிறப்பு. இந்த தேய்பிறை ஏகாதசியும் அடங்கியிருக்கு. சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த தேய்பிறை ஏகாதசியை சபல ஏகாதசி என்று சொல்வாங்க. இந்த நாளில் நம்முடைய வீட்டில் எளிமையாக இந்த வழிபாட்டை செஞ்சோம்னா நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஏகாதசி என்று சிலர் எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி வழிபாடு செய்வது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் உங்களுடைய உடல் சூழ்நிலையை பொறுத்து தான் நம்ம விரதம் இருந்து கொள்ளணும். நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி அல்லது விரதம் இல்லைன்னாலும் சரி, நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த வழிபாடை செய்யுங்க. உடலும் மனதும் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் எந்த தடையும் கிடையாது. இன்று மாலை உங்கள் விருப்பம், நேரம் எப்பொழுது கிடைக்கிறதோ அதை ஒதுக்கி கொள்ளுங்கள். ஆனால் மாலை 6 மணிக்கு பின்பாக இரவு 9 மணிக்குள்ள நம்ம இந்த வழிபாட்டை செய்யணும். நம்ம வீட்டில் செய்யக்கூடிய வழிபாடு தான். பூஜை அறையில் இருக்கும் பெருமாள் திருவுருவப்படத்திற்கு துளசி இலையை போட்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்ச பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரில் 2 துளசி, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், இந்த மூன்றையும் போட்டு அது தீர்த்தமாக தயார் செய்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வச்சுடுங்க. பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனமுருக வேண்டிக் கொண்டு உங்கள் முன்பாக இருக்கும் பஞ்சபாத்திர தண்ணீரை மட்டும் உங்கள் கையில் எடுத்துக்கிட்டு பின் நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை ஏகாதசி நாள் முழுவதும் சொன்னாலே உங்களுக்கு புண்ணியம் கிடைத்துவிடும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
இருந்தாலும் பெருமாள் முன்பு வைத்திருக்கும் தீர்த்தத்தை கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த தீர்த்தத்தில் இந்த மந்திரத்தின் சக்திகள் அனைத்தும் இறங்கிவிடும். கூடவே உங்களுடைய வேண்டுதலையும் வைக்கலாம். நீங்கள் தீர்த்தத்தை கையில் வைத்துக்கொண்டு சொல்ல வேண்டிய பெருமாள் மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம், ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிவிட்டு தீபதூப ஆராதனை காண்பித்து உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். பிறகு அந்த தீர்த்தத்தை எடுத்து நீங்களும் கொஞ்சமாக பிரசாதமாக எடுத்துக்கிட்டு அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சமாக அந்த தீர்த்தத்தை பிரசாதமாக கொடுத்துட்டு மீதம் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை உங்கள் வீட்டில் முழுசும் நீங்கள் தெளித்து விட்டுடலாம். பெருமாளின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த எளிமையான வழிபாட்டை செஞ்சு நல்ல பலனை பெறுங்க. சனிக்கிழமை என்பது பெருமாளுக்குரிய நாள். அதுவும் இந்த தை மாதம் சனிக்கிழமையில் இந்த தேய்பிறை ஏகாதசி வந்திருப்பது மிக மிக சிறப்பானது. இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும், நம்மளுடைய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர வேண்டும் அப்படின்ட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த நாளில் உங்களால் முடிந்தால் பசுமாட்டுக்கு 2 வாழைப்பழம் அல்லது கீரை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் பாவங்களை இன்னும் விரைவாக குறைக்கும், புண்ணிய பலனை உயர்த்தி கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். கர்ம வினைகளை குறைப்பதற்குத்தான் இந்த வழிபாடு. கர்ம வினையும் செய்த பாவமும் குறைய குறைய நம்முடைய கஷ்டங்கள், நோய் நொடி எல்லாமே குறைந்து கொண்டே வரும். மிக எளிமையான வழிபாடு. பெருமாளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து துளசி இலை சாற்றி பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் துளசி இலை, பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட்டு அதை தீர்த்தமாக நீங்கள் செஞ்சு பெருமாளை வழிபாடு செய்யணும். இது ரொம்ப எளிமையான வழிபாடு. நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.